SPM தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெற்ற 167 மாணவர்களை கௌரவித்த பினாங்கு இந்து அறப்பணி வாரியம். பெண் 2.0 திட்டத்திற்கு கூடுதலாக 50 மில்லியன் ரிங்கேட் ஒதுக்கீடு, ரமணன் அறிவிப்பு. மோத வந்த வாகனத்தை தவிர்க்க வீட்டை மோதிய கார், சிரம்பானில் வீட்டு உரிமையாளரின் கார்கள் சேதம். ஷாருல் இக்ராம் மலேசியாவின் புதிய அமெரிக்க தூதராக நியமனம். அமெரிக்காவிற்கான புதிய மலேசிய தூதராக முன்னாள் வெளியுறவு அமைச்சின் செயலாளர் ஷாருல் இக்ராம் யாக்கோப் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் மலேசிய தூதர் நஸ்ரி அசீஸ் கடந்த பிப்ரவரி மாதம் வாஷிங்டனில் தனது 2 ஆண்டு பதவிக்காலத்தை முடித்ததில் இருந்து 4 மாதங்களுக்கு மேலாக இந்த பதவி காலியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. யங் டி பர்த்துவான் அகுங் சுல்தான் இப்ராஹிமிடம் இருந்து தனது நியமன கடிதத்தை பெற்ற ஷாருல் கடந்த 34 ஆண்டுகள் இப்பதவியில் அனுபவம் வாய்ந்தவர் என்றும் பலதரப்பட்ட முக்கிய அரசியல் பதவிகளையும் வகித்துள்ளார். 1990களில் வாஷிங்டனில் உள்ள மலேசிய தூதரகத்தில் முதல் செயலாளராக பணியாற்றிய அவர் 2017 முதல் 2018 ஆண்டு வரை நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர பிரதிநிதியாகவும் இருந்துள்ளார்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் தூன் டாயிம் ஜைனுடின் மனைவி தோப்புவான் நயீமா அப்துல் கலீட்டுக்கு சொந்தமான 758.2 மில்லியன் ரிங்கேட் லண்டன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அச்சொத்துக்களை முடக்க மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC செய்த விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் அங்கீகரித்தது. அச்சொத்துக்கள் 2001 பண மோசடி தடுப்பு, பயங்கரவாத நிதி எதிர்ப்பு மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் பெறப்பட்ட வருமான தடுப்பு சட்டத்தின் கீழ் வரும் குற்றங்களுடன் தொடர்புடையவை என நீதிமன்றம் திருப்தி கொள்வதாக நீதிபதி டத்தோ அசார் அப்துல் அமீத் தீர்ப்பில் கூறினார். முடக்கப்பட்ட சொத்துக்களில் 55,200,000 பவுண்ட் மதிப்புள்ள 2 வணிக கட்டடங்கள், 77,115,000 பவுண்ட் மதிப்புள்ள 5 சொகுசு குடியிருப்புகள் மற்றும் இல்ஹாம் அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு வங்கிக் கணக்கு ஆகியவை அடங்கும். துன் டாயிம் அவரின் குடும்பத்தார் மற்றும் ஒரு உறவினருக்கு எதிராக MACC அண்மையில் 8 புதிய விசாரணை அறிக்கைகளை திறந்த நிலையில் இத்தீர்ப்பு வந்துள்ளது. 38 நிறுவனங்கள், 19 நிலங்கள், 6 சொத்துடைமைகளில் தனக்குள்ள உரிமையை அறிவிக்க தவறியதாக கூறி கடந்த ஆண்டு ஜனவரியில் டைம் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். அமானா சஹாம் நேஷனல் பங்குரிமைகள் மற்றும் 7 சொகுசு கார்கள் குறித்த விவரங்களையும் அவர் அறிவிக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. அவரின் மனைவியும் அதே போன்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கினார். எனினும் நவம்பர் 13 டைம் காலமானதும் அரசு தரப்பு குற்றச்சாட்டுக்களை மீட்டுக்கொள்ள நீதிமன்றம் அவரை விடுதலை செய்தது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
RSN Rayar தலைமையிலான பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் ஜூன் 1 தேதி முதன்முறையாக கல்வி திருவிழா எனும் நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தியது. 2024 SPM தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் இரட்டை விழாவாகவும் அது அமைந்தது. பினாங்கு காம்ப்ளெக்ஸ் மஷரகாத் பெஞ்சாயாங்கில் நடைபெற்ற இவ்விழாவை மாநில முதல்வர் சவுகான் யூ அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். அறப்பணி வாரியத்தின் தலைவர் ராயர், துணைத் தலைவர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன், மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். SPM தேர்வில் குறைந்தது 7A பெற்ற 167 இந்திய மாணவர்களுக்கு ஒரு ஏக்கு 50 ரிங்கேட் வீதம் மொத்தமாக 70,200 ரிங்கேட் ரொக்கம் சன்மானமாக வழங்கப்பட்டது. அதோடு மாநில முதல்வர் கையெழுத்திட்ட சான்றிதழும் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. முத்தாய்ப்பாக 2024 SPM தேர்வின் பினாங்கு மாநிலத்தை சேர்ந்த மிக சிறந்த மாணவியாக தர்ஷினி சுபாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டு கோப்பையும் நவீன மடிக்கணினியும் வழங்கப்பட்டன. மாநில இந்து மாணவர்களின் கல்வி சாதனையை அறப்பணியம் அங்கீகரிப்பது தொடர்ச்சியாக இது இரண்டாவது ஆண்டாகும். இதனிடையே 2023 முதல் 2025 மே வரை கல்வி மற்றும் சமூக நல உதவியாக சுமார் 1 மில்லியன் ரிங்கெட் வரை அறப்பணி வாரியம் செலவிட்டுள்ளது. இதன் வழி மாநிலத்தில் உள்ள 1028 இந்து மாணவர்கள் பயன்பெற்றிருப்பதாக செனட்டர் லிங்கேஸ்வரன் கூறினார். தனிநபர்கள், குடும்பங்கள் மற்றும் சமூகங்களின் தலைவிதியை மாற்றுவதற்கு கல்வியே திறவுகோல் என திடமாக நம்புவதால் இதுபோன்ற நடவடிக்கைகளை அறப்பணி வாரியம் தொடர்ந்து மேற்கொண்டு வரும் என்றார் அவர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்திய பெண் தொழில் முனைவோர்களுக்கான பெண் 2.0 திட்டத்திற்கு அமானா இக்தியார் மலேசியா கூடுதலாக 50 மில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளது. இதையடுத்து 10,000த்திற்கும் மேற்பட்ட இந்திய பெண் தொழில் முனைவோர்களின் கரங்களை வலுப்படுத்த இதுவரை மொத்தமாக 100 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பெண் 2.0 திட்டத்தை தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் இன்று தொடக்கி வைத்தார். பண்டார் ஸ்ரீ டாமான்சாரா அமானா இக்தியார் மலேசியா தலைமையக வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அதன் அறங்காவலர் வாரிய உறுப்பினர் நஜீப் முகமது நூரும் பங்கேற்றார். இதனிடையே நிதி திட்டங்கள், பயிற்சி பட்டறைகள், கடன் உதவிகள் குறித்த SME வங்கி மண்டல இயக்குநர் டத்தோ ஜுல்கர்னைன் ஒத்மான், பெர்னாஸ் பிரான்சைஸ் நிறுவன தலைவர் டாக்டர் அஃபிசி, தெக்கு நேஷனல் நிர்வாகி பாலகுரு குருபாதம் மற்றும் இன்ஸ்கேன் பிரதிநிதி ஃபைஸ் ஆஸ்லான் ஆகியோரும் விளக்கமளித்தனர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய டத்தோஸ்ரீ Ramanan, அமானா இக்தியார் மலேசியாவின் இந்த வாய்ப்பை இந்திய பெண் தொழில் முனைவோர்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எனக்கு என்ன நான் சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்தோன்னா நம்ம அக்கா ஜலிஹா, அக்கா பிரேமா இருக்காங்க. எல்லா மகளிரும் அந்த மாதிரி ஒரு மனசு போட்டு அவங்கள வேலை செஞ்சாங்கன்னா நம்மளோட தமிழ் சமுதாயம் வந்து எல்லாம் நம்மளோட மகளிரும் வந்து ஒரு லெவலுக்கு வர முடியும். இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா நம்மளோட அக்கா பிரேமா வந்து நானும் வந்து அந்த கணக்கு எல்லாம் பார்த்துட்டு நானும் வந்து பயந்துட்டேன். 3000 வெள்ளிலேருந்து தான் அவங்கள ஆரம்பிச்சாங்க. சின்ன வீட்டுலேருந்து ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு எங்கே இருக்காங்க. நிறைய பிஸ்னஸ், நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி இந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து நம்மள வெறும் 2 பிஸ்னஸ் தான் நம்மள எடுத்துருக்கோம். நிறைய பிஸ்னஸ் மேன் இப்படி வந்து ஆரம்பிச்சுட்டு இப்போ எங்கேயே இருக்காங்க. இவங்களை வந்து அக்கா ஜலேஹா வந்து அவங்கள வந்து மரத்து கீழே ஒரு கொடை கீழே பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க. 1 கிலோ அரிசிலேருந்து இன்னைக்கு வந்து 15,000 bungkus nasi lemak ஒரு நாள் விற்கிறாங்க. 18.6 million sales a year. Opportunity is there. இன்னும் ஒன்று AIM வந்து ரெடியாக இருக்காங்க. எப்படி பிஸ்னஸ் செய்யணும், எப்படி உங்களோட அக்கௌண்ட்ஸ் மேனேஜ் பண்ணணும், எல்லாம் கிளியராக வச்சுருக்காங்க. ஆள் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து பிஞ்சாமன் எடுத்திருக்காங்க. இந்த லோன் எடுத்த ஆளும் வந்து திருப்பி வந்து அப்ளிகேஷன் போட்டு இன்னும் எடுக்கலாம். அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து நாட்டு பூரா 124 பிரான்ச் AIM இருக்குது நாட்டு பூரா. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த பிரான்ச்சுக்கும் அவங்கள வந்து போயிட்டு இந்த உதவி எப்படி கிடைக்கணும், எப்படி நான் வந்து ஒரு சாபாத் ஆக முடியும், அவங்கள கேட்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, உண்மையாக அதையும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து www.aim.gov.my அவங்கள வந்து போயிட்டு அவங்கள வந்து அப்ளை பண்ணலாம்.
இவ்வேளையில் இத்திட்டத்தில் கடனுதவி பெற்ற பெண் தொழில் முனைவர்களில் சிலர் வணக்கம் மலேசியாவிடம் தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
நான் அமானா இக்தியாரில் சேரும்போது முதல் கடனுதவி வந்து 3000 வெள்ளி. படிப்படியாக நான் இப்போ வந்து 1 லட்சத்துக்கு மேலே எடுத்திருக்கிறேன். இப்போ சமீபத்தில் 25,000 வெள்ளி எடுத்தேன் கடன் உதவியாக. பெண் இது வந்து 10,000 வெள்ளி கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு நான் இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் நான் மேற்கொண்டு 30,000 வெள்ளி எடுக்கலாமான்னு ஒரு திட்டத்தில் இருக்கிறேன். ஸோ அதுதான், அது எனக்கு இன்னும் உதவியாக இருக்குன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
Amanah Ikhtiar banyak bantu saya lah daripada segi perniagaan. Saya bermula daripada kecil, kecil-kecilan. Bermula daripada tepi jalan dan mula-mula saya buat pinjaman sebanyak 3,000. Sampai sekarang saya dapat 30,000 dah pinjamannya. Dan Alhamdulillah berkembang perniagaan saya.
அந்த ஏஎம்க்கு வந்து மாடல் போட்டு நாங்கள் அதில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து ஏஎம்மில் வந்து கடன் உதவிக்காக ரொம்ப உதவியாக இருக்குது. மாடல் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. பெண்களுக்காக இது எடுத்து வர திட்டம் ஒரு நல்ல திட்டமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பிஸ்னஸ்ஸு 16 வருஷமாக சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறேன். ஸோ அம்மனா இத்தியாலேருந்து 2011லேருந்து நான் நல்ல ஒரு நன்மையை அடைஞ்சிருக்கேன். என் பிஸ்னஸையும் நிறைய க்ரோ பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 ஷாப்புக்கு ஓனராக இருக்கேன்னா அதுக்கு அம்மனா இத்தியா ஒரு பெரிய உதவியாக இருந்திருக்கு. அதே வகையில் இந்த பெண் ப்ரோக்ராம் வந்து அது மூலியமாகவும் எனக்கு தெக்கன்லேயும் லோன் கிடச்சிருக்கு. ஸோ அதுலேயும் என்னோடய பிஸ்னஸ் வந்து நல்லா பெருக்கியிருக்கும். எங்களோட டீமும் வந்துட்டு நல்லாவே சுங்கை சிப்புட்டில் பெண்கள் வந்து ரொம்ப சாதனை படைச்சி நல்லா வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. பெண் வந்து சிறந்த ஒரு திட்டம் நாங்கள் சொல்லலாம்.
6000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்த பெண் 1.0 திட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த பெண் 2.0 திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலையில் தாமான் புக்கெட் ஸ்ரீ சினாவாங்கில் இருக்கும் ஆடவர் ஒருவரின் வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவருடைய டொயோட்டா வியோஸ் மற்றும் பெரோடுவா மைவி ஆகிய வாகனங்கள் புரோத்தோன் பொசோனா வாகனம் ஒன்றால் மோதப்பட்டு படுசேதமடைந்துள்ளன. வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த 22 வயது ஆடவன் எதிர்த்தரப்பில் படுவேகமாக வந்த வாகனம் ஒன்று தன்னுடைய வாகனத்தை மோதிவிடும் என்ற அச்சத்தில் தனது பாதையை விட்டு சற்றே விலகி சென்றதாகவும் அதே நேரத்தில் கட்டுப்பாட்டை இழந்து அவ்விரு வாகனங்களையும் மோதியதாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதென்று சிரம்பான் துணை மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது அம்ருல் யாசித் அன்வார் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரும் தங்களுடைய புகார்களை காவல்துறையினரிடம் அளித்துள்ள நிலையில் இவ்வழக்கு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.